சில ஆய்வு ஜாதகங்களை வந்து பார்ப்போம். நம்ம என்ன சொல்லியிருந்தோம், ராகுவை பற்றி சொல்லும் பொழுது ராகுவும் சம்பவத்தை தொடங்குவார், ராகு சம்பவத்தை தொடங்குவார், கேது சம்பவத்தை முடித்து வைப்பார் அப்படின்னு பார்த்தோம். ஜோதிடத்துல டைமிங் ஆஃப் ஈவெண்ட் தான் ரொம்ப முக்கியம். அதுல மட்டும் பேர் எடுத்துட்டோம்னா போதும். பலன் வந்து நீங்க 50-60% சொல்லிட்டீங்கன்னா மிச்சத்தை அந்த கிளையண்ட் சொல்லிட்டு காசையும் கொடுத்துட்டு போயிடுவாங்க. பலன் சொல்றதை பொறுத்த வரையிலும் இதுதானே அது. அதுல வந்து பேச்சு திறமை தான். நம்ம அப்படி லீடு மட்டும் கொடுத்தோம்னா அதுக்கு மேல அவங்க சொல்லிடுவாங்க. என்ன பார்க்க வர்றவங்க ஒரு சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங்க்கு தான் நம்மகிட்ட வர்றாங்க உண்மையிலேயே. இந்த பொருத்தம் பார்க்கறவங்களை பாருங்களேன், ஒரு பொண்ணை பிடிச்சு போயிரும், ஒருத்தர்கிட்ட போய் ஜாதகம் பார்ப்பாங்க, அவர் பொருத்தம் இல்லைம்பாரு, சரின்னு வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. இன்னொருத்தர்கிட்ட போய் அவராவது சரியா இருக்குமான்னு சொல்லுவாங்க அப்படின்ட்டு தான். அப்போ இவங்களுடைய ஒரு முடிவுக்கு ஆத்தரைஸ் பண்றதுக்கு தான் ஆளை தேடுறாங்க. அது மாதிரி தான் அவங்க கஷ்டம் போற அவங்களுக்கு தெரியும், நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு தீர்வு என்னன்னு உண்மையிலேயே அவங்களுக்கு தெரியும். இப்போதைக்கு முடியாதுன்னு தெரியும், அப்பதான் முடியும்னு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு கணக்கு இருக்கும், எப்பப்ப பணம் வரும் போகும்னு. இருந்தாலும் நம்ம வாயில ஆத்தரைசேஷன் கேட்கறாங்க. அப்போ என்ன மாதிரி நடக்குங்கிறதெல்லாம் அவங்களுக்கும் தெரியும். அது நம்ம சொன்னாலே அவங்க சொல்லிடுவாங்க, உங்களுக்கு தெரியும். டைமிங் தான் ரொம்ப முக்கியம். இதுல முன்னாடி வந்து முக்கியமான நாடி விதி சொல்லியிருந்தோம். விதியின் காரகன் என்னப்பெல்லாம் நீங்க எழுதுறதுக்கு தேவை இருக்காது, எல்லாம் முன்னே சொன்ன விதிகள். விதியின் காரகன் சனி சம்பவ காரகனை தொடர்பு கொள்ளணும் நாடி முறையில். அந்த சம்பவத்தை அனுபவிக்கின்ற ஜீவன் குரு தொடர்பு வரணும். குருவுக்கும் அந்த சம்பவம் நடக்கிற விஷயத்துக்கும் தொடர்பு வரணும் அப்படின்னு பார்த்தோம். இதெல்லாம் இருந்தால் ரெண்டும் சைமல்டேனியஸா வரும்பொழுது அந்த சம்பவம் நடக்கும். அது எப்படி நடக்கும்? நல்லா நடக்குமானா 1, 5, 9ல இருந்தா நல்லா நடக்கும், 2ல இருந்தா சிறப்பாக நடக்கும், 3, 11ல இருந்தா கொஞ்சம் சுமாரா நடக்கும், 7ல இருந்தாலும் நல்லா, ஏன்னா 7ங்கிறது பார்வை. இப்படி வேறுபடுத்திக்கலாம். அடுத்தது ராகுவை பற்றி நடத்தும் போது சொல்லியிருந்தோம், ராகு தொழில் வரும்போது ராகு சனியை தொடர்பு கொள்ளும் போது தொழிலை தொடங்குவார்.
கோச்சார கேது சனியை தொடர்பு கொள்ளும் பொழுது அல்லது கோச்சார சனி ஜனன கேதுவை தொடர்பு கொள்ளும் போது தொழில்ல ஒரு முடிவு ஏற்படும் அல்லது தடை ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம். அப்ப இதை தொழிலுக்கு சொன்னோம், நம்ம மத்ததுலயே அப்ளை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உங்களை அப்ளை பண்ணி பார்க்க சொன்னேன். எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருந்தீங்க? திருமணத்துக்கு அப்ளை பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா பயிற்சி பண்ணும்போது தான் உங்களுக்கு நிறைய கேள்விகள் வரும். அப்ப வந்து கேள்விகளை கேட்டீங்கன்னா சரியான புரிதல் வரும். சரி, இப்போ நான் ஒரு ஜாதகம் தரேன். அந்த ஜாதகத்துல திருமணம் கோச்சாரத்துல ராகுவை வச்சே திருமண தேதி சரியா வருது பாருங்க. இந்த ஜாதகம் பாருங்க, திருமண தேதியில் கோச்சாரம். நீங்க சனி எடுங்க, இதுவரையில என்னென்ன விதியெல்லாம் சொன்னனோ, இந்த ஜாதகர் வந்து ஆண், திருமணத்தன்று கோச்சாரம் போட்டிருக்கேன். இதை வச்சுட்டு என்னென்ன விதி எடுக்க முடியும் சொல்லுங்க, ஒவ்வொருத்தரா சொல்லுங்க பார்ப்போம். ஒரு நிமிஷம் டைம் தரேன், அடுத்து ஒவ்வொருத்தரையா கேட்கிறேன். அல்லது ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரிஞ்சதுன்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு சொல்லுங்க ஒவ்வொருத்தருமா. ஆண் திருமணத்துக்கு வந்து பொதுவாகவே நான் வந்து ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் செவ்வாய் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கேன். திருமண காரகன் நாடி முறையில திருமண காரகன் வந்து செவ்வாய், பொது காரகன். அப்புறம் பெண்ணுக்கு செவ்வாய், ஆணுக்கு சுக்கிரன்கிறது அடுத்து. சொல்றீங்களா? திருமணத்துக்கு ஆண் ஜாதகத்துல திருமணத்துக்கு பார்க்கறதுக்கு தொடங்கி வைப்பவர் ராகு. ராகு சுக்கிரனுக்கு தொடர்பில் வருகிறாரா? கோச்சார ராகு.
சார் வராரு சார்.
வருகிறார் சார்.
வராரு.
9ஆம் பாவகத்துல வர்றாரு சார்.
வராருங்கய்யா.
வர சுக்கிரன் ராகு.
செவ்வாய்க்கு சுக்கிரன் 9ல இருக்காரு. அது ராகு தொடர்பு கொள்றாரு சார்.
வாழ்க வளமுடன். பாருங்க, ஒரே நேரத்துல தொடர்பு வந்துருச்சா? நம்ம நாடி முறைப்படி 5 தொடர்பு வரணுமா? 1 5 9 நல்ல தொடர்பு.
1 5. ம்.
அப்போ ராகு செவ்வாயையும் தொடர்பு கொள்றாரு, கோச்சார ராகு சுக்கிரனையும் தொடர்பு கொள்றார். இது ஒரு விதி. அதாவது கோச்சார ராகுவை வச்சுக்கிட்டு ஜனன நேட்டல் சார்ட்டை நேட்டல் பிளானட்டை வந்து கனெக்ட் பண்றது. வேற மாதிரி வருதான்னு பார்ப்போம். ஒண்ணு வந்தா போதும். சமயத்துல இது மேட்ச் ஆகலைன்னா நம்ம என்ன செய்யணும்னா, கோச்சார ராகுவை விட்டுட்டு யாரை எடுத்துக்கலாம்? ஜனன ராகுவை எடுத்து பார்க்கலாம். ஜனன ராகுவை கோச்சாரத்துல ஏதாவது கிரகம் தொடர்பு கொள்ளுதா அப்படின்னு பார்க்கணும். ஜனன ராகுவை
கோச்சார குரு சனி பகவான் தொடர்பு வரும். 1 5 1.
சனி தொடர்பு வருது.
சனி குரு ரெண்டுமே தொடர்பு வருது.
செவ்வாய் வந்து 12ல வந்துடுறாரு. செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து 12ல வர்றாங்க. நம்ம நாடி முறையில 12 தொடர்பு தானே, 2 12 தொடர்பு தான்.
எஸ்.
செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்து என்ன செய்யறாங்க? ராகுவை தொடர்பு கொள்றாங்க. இந்த தொடர்பு அவ்வளவு நல்ல தொடர்பு இல்லை. நல்ல தொடர்பு இல்லைன்னா பாதகம் இல்லை, ஆனா 1 5 9 அளவுக்கு இல்லை. அப்ப கோச்சார ராகு தான் நல்லா தொடர்பு இருக்கு. அடுத்து குரு வந்து அனுபவிக்கணும். ஏன்னா திருமணத்தை அனுபவிக்க வேண்டியவர் குரு. அப்ப கோச்சார குரு எங்கேயாவது இந்த காரகங்களை தொடர்பு கொள்றாரா? கோச்சார குரு திருமணத்திற்கு காரகமான கிரகங்களை தொடர்பு கொள்றாரா?
கோச்சார குரு செவ்வாய் வீட்டிலே இருக்காரு.
செவ்வாய் மேலேயே இருக்காரு ஐயா.
ஒன்பதாவது தொடர்பு கொள்றாருங்க ஐயா சுக்கிரன்.
சுக்கிரனுக்கும் 9ஆம் பார்வையா இருக்கு சார்.
சுக்கிரனுக்கு
ஒன்பதாம்.
9ஆம் பார்வை
9, செவ்வாய்க்கு 1லே தொடர்பு வந்துருச்சா?
செவ்வாய்க்கு 1லயே இருக்கு.
இது ஒரிஜினல் ஜாதகம் தான், தொடர்பு வந்துருச்சு. இப்ப சனி தொடர்பு வரணும். விதியின் காரகன் சனி,
சனி 7ஆம் பார்வை சார்.
அவருக்கு அவ்வளவுதான். இப்ப எல்லா விதிகளுமே ஒரு விதி ரெண்டு விதி பொருந்தினா, ஒரு விதி பொருந்தினா கூட நடக்கும். இங்க எல்லா விதியும் பொருந்தி வந்திருக்கு. நம்ம சொன்ன எந்த விதியும் மிஸ் ஆகல.
ஐயா, இந்த 3 விதியும் ராகு, சனி, அப்புறம் குரு பகவான் இவங்க 3மே பார்க்கணுமாங்க ஐயா ஒரு திருமணத்திற்கு?
அவங்களுக்கு சனியும் குருவும் கண்டிப்பா வருவாங்க, கண்டிப்பா வரணும்.
ம்.
நேத்திக்கு இதே விளக்கம் சொன்னோம் இல்லையா? அதாவது சனி விதியின் காரகன். நீங்க தொழிலுக்கு எடுத்தாலும் இதே மாதிரி எடுக்கலாம், எதுக்கு எடுத்தாலும் இதே மாதிரி எடுக்கலாம். இந்த விதி நாடி விதியில சனி வந்து விதியின் காரகன், ஒரு சம்பவத்தை நடத்துபவர். குரு வந்து ஜீவன், அந்த சம்பவத்தை அனுபவிக்கிறவர். ஏன்னா மாப்பிள்ளை இல்லாம அல்லது பொண்ணு இல்லாம கல்யாணம் நடக்காது இல்லையா? கல்யாணத்துக்கு எல்லாரும் வந்தாலும் மாப்பிள்ளை பொண்ணு வேணும்.
ஆமாங்க.
அது மாதிரி ஜீவன் என்ற குரு வரணும், தொடர்பு வரணும். இந்த தொடர்பு எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் நம்ம வந்து என்னன்னு நேத்திக்கு சொல்லியிருந்தோம். என்ன சொன்னோம்? சனி 1 5 9ல இருந்தாருன்னா குருவும் 1 5 9ல இருந்தா அந்த திருமணம் நல்லா இருக்கும். குரு வந்து 3 11ல இருக்காரு, அது தொடர்பு தான். அல்லது 12ல இருக்காருனாலும் தொடர்பு தான். இப்ப என்ன நடக்கும்? ஜாதகர் வந்து எனக்கு கல்யாணம் இப்ப என்ன அவசரம்ட்டே இருப்பாரு. விதி வந்து என்ன பண்ணும்? அதாவது குடும்பம் ஏய் பாட்டி ரொம்ப முடியாம இருக்காங்க, அவங்க கண்ணை மூடுறதுக்குள்ள அவங்க பார்க்கணும் கல்யாணத்தை அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்துவாங்க. இந்த மாதிரி நடக்கும். இப்ப குரு 1, 5, 9ல இருக்காரு, சனி வந்து 3, 11, 12ல இருக்காருன்னா இப்பவும் தொடர்பு வந்துருச்சு. வீட்டுல என்னடா கல்யாணத்துக்கு அவசரம் அப்படின்னு கேட்பாங்க. இவன் இல்ல இல்ல எனக்கு கல்யாணம் பண்ணுவீங்க அப்படிம்பாங்க. அதான் வித்தியாசம். ரெண்டுமே சரியா இருந்ததுன்னா வீட்லயும் பண்ண சொல்லுவாங்க, சம்பந்தப்பட்ட மண மக்களும் அல்லது மணமகன் அல்லது மணமகள் இவங்க வந்து சரி நீங்க சொன்னா சரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி திருமணமாக இருக்கும்.